ஏய் அட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனையா. ஏய் நாட்டிக்க, ஏய் நாட்டிக்க, ஏய் நாட்டிக்க தேவதையும் நாட்டிக்க கோமாளி வந்தேனையா. ஒரு ஆட்டமாடி பாட்டு பாடி சைலண்ட். காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கு விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தவங்களே வராதவங்களே, ஏப்பா கூத்து பாக்கப்பா, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே, பாய் படிக்கு வந்து கூத்து பாக்கிறதுக்கு பாய் போட்டவங்களே பெட்ஷீட்டு போட்டவங்களே, இன்னும் விட்டவங்களே விடாதவங்களே, உங்க சாமானத்துல டேய் வெத்தலைப்பாக்கு பைக்குள்ள கையை விட்டவங்களே விடாதவங்களே, ஸ்ரீ அங்காள் அம்மன் துணை Ilantamil Nadaga Saba குழுவின் சார்பாக கோமாளின் மனமார்ந்த நன்றி. ஓ அண்ணா கொலலை அண்ணா, நான் வந்து வெகு நேரம் ஆகுது. பாட்டு சாட்டுமா ஒரு ஆளை ஓடி வந்து ஓட்ட சொல்லு. வர சொல்லு.
டேய் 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 அடிக்காதடா, உனக்கு குஞ்சு கை மேல பட்டுருச்சு.
ஏன்டா
பாணிடாது. டேய் வந்த வேகத்துல
ஓய், வந்த வேகத்துல
என்னடா பண்ணா? கீழே கொடுத்தா.
வந்த உடனே மேல கொடுத்தா கீழே கொடுக்கறான்.
ஆமா.
எதுக்கு சென்று கொடுக்க இடம் வட்டம்?
டேய் தான் மனுஷனா பிறந்தா இடுப்பு வாட்டம்.
ஆஹா,
டேய் கண்ணே, ஓ உன்னை இப்படி கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காது.
அடா வாடா கண்ணே வணக்கம், வாடா கண்ணே வணக்கம்.
ஏடா யாருக்கு யார யாரா கண்ணு?
போலீஸ் போலீஸ் போலீஸ், கொலை கொலை கொலை.
டேய் டேய் என்னடா
செத்து போயிருவேன். ஓ கண்ணே கண்ணே, ஓ கண்ணே கண்ணேங்கிறியே.
ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா கொக்கு கண்ணா இல்ல எடா கண்ணு?
ஓய
ஏய், இங்கதானே எங்க அம்மாக்கு இதை ஏன்டா?
ஏ
ஏய்,
ஓ இன்னைக்கு உள்ளூரா போயிருச்சு.
உள்ளூர போச்சு.
டேய் ஓ கண்ணுன்னு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
அடா வா தாத்தா வணக்கம்.
டேய், ஏண்டா என்னைய பார்த்தா? ஏண்டா டேய், உன்னை பார்த்தா தாத்தா மாதிரி
நான் பொழைக்கிறதுல.
நீ வாயா.
டேய் நான் பொழைக்கிறதுல.
ஆய் ஆய், அடியா அடியா அடியா, ஏண்டா அப்படி போடு போடு போடு.
டேய் அண்ணா, நீ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அடியும் உன் அம்மாவுக்கு நோவுதுடா. நாளைக்கு கூத்துல உட்கார போடு போடு.
ஓ, கால் மேல அடிச்சு பாருங்க.
என்ன கால்ரா காலெல்லாம் எப்பயோ போறது, கால்ரா கால்ரா. அண்ணா மத்தாளக்காரரு கூட்டிட்டு வந்து அண்ணா புடுங்கு மேல அடிக்கிறாடா. சைலண்ட் சைலண்ட். அக்கா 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 அக்கா, யாக்கா அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? நானும் வந்து உட்காந்து வா, அங்க போய் உட்காந்துக்கலாம், நியாயம் பேசலாம் வா. சைலண்ட். இதுக்கு மேல நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏண்டா டேய், தாத்தா தாத்தான்றியே, நீ உம்மளதான் பெத்தனா இல்ல உங்க அப்பனதான் பெத்தனா இல்ல முடிதான் அரிசி போச்சா இல்ல தடிதான் போடுறனா?
சொல்றியே, எங்க அம்மால பத்தியா இல்ல ஒப்பனை பத்தினா? நீ உனக்கு முடித்தானே அரிச்சிச்சா? நீ கைத்தான் போடுற கல்யாணம் ஆகல.
டேய்,
டேய் ஓ தாத்தா தாத்தான்னு சொல்றீங்க, ஒப்பனை பெத்தனா இல்ல உங்க அம்மால பெத்தனா இல்ல உங்க பாட்டிய ஒரு நாள் அரை நாள் வச்சிருந்தனா?
ஆ ஆ பெத்தனா? ஆ ஆ ஆ பார்த்திருப்பனா?
டேய் ஒரு பேச்சுக்கு ஒரு நாள் அரை நாள் உங்க பாட்டிய உட்காந்து பார்த்திருப்பனா? ஓ யாருக்கு யாரா தாத்தன்ற?
ஆ ஆ ஆ, சரி போயிட்டு வாடா.
டேய் அண்ணா, உனக்கிட்ட இருந்து அடி தப்பிக்கணும்னா இரு நான் வரேன். ஓ அண்ணா பீத்து கூதி. ஓ அண்ணா பீப்பி ஊதி. இவனை அண்ணன் தம்பி மாமா மச்சான் எது சொன்னாலும் அடிக்கிறான். இவங்கிட்ட அடி தப்பிக்கணும்னா அண்ணா சொன்னா தப்பிக்கலாம்.
வருஷம் என்னடா?
2324. ஓ 2024
ஆ ஆ
மேச்சேரி போகணும் கம்பி விடுறதுக்கு.
மதிப்பு மரியாதையா வச்சு கூப்பிடு.
ஓ மதிப்பு மரியாதையுமா கூப்பிடணும். இப்ப நீவனா பெருசாகுது, சுருக்குனா சுருங்கிது. ஓ இப்பெல்லாம் நீவர் சிஸ்டம் வந்துருச்சு. அதனால மதிப்பு மரியாதையுமா கூப்பிடணும். சரிடா கூப்பிட்டு பாத்துட்டா.
கூப்பிடு கூப்பிடு.
டே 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 வாடா போயா போன வருஷத்தை புட்டு மேல வாக்க.
அப்படி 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 அப்படி. டேய் ஏண்டா டேய், என்னடா இது?
டே
அண்ணாமாடா அண்ணாமாடா.
உக்காலுக்கு தொங்கும் போல.
ஏண்டா டேய், உனக்கு எப்படி எனக்கு எவ்வளோ சம்பளம்?
ஓய் டே தம்பி, என்ன ஒரு 300 400.
ஆ ஆ
அந்த 300 400 வாங்கினா இங்கிருந்து போறதுக்குள்ளேயே ஒரு குவார்டர் 2 பேர் சேர்ந்து ஆளுக்கு பாதி குடிக்கிறீங்க.
ஆ டேய் ஏன்டா?
அதனால காலையில ஒரு 200 ரூபா வரும்.
ஆ டேய் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, என்ன டேய் ஒரு பேண்ட் கூட போட முடியாது, அது கூட திறந்து காமிச்சு திரும்புறியா இல்ல?
ஆமா. டேய் டேய் காராமணி குழம்பு உங்க மேல குதிய முடி கிளம்பு.
டேய் டேய்
புண்டை தொங்கிட்டோம்.
டேய்
டேய் ஓ டேய் கண்ணே, அண்ணன் தம்பி மாமா மச்சான் எது சொன்னாலும் அடிச்சேன்.
ஆ ஆ ஆ
வாடா மோயால போன வருஷம் அண்ணானும் போவான்னுதும் அடிக்காத காரணம் என்ன?
ஆ அடிக்காத காரணம் என்னன்னு கேக்குறேன். அண்ணா அண்ணா சொத்துக்கு சொத்து கேட்டு வந்துருவேன்.
ஆமா
தாத்தாண்ணா அது சாவர வரைக்கும் சோறு போறான்னு கட்டில எடுத்து போட்டுப்பேன்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா
மாமா மச்சானா பொண்ணு குடுறான்ப. இப்படி கூப்பிட்டா ஏதோ இப்படி கருமிட்டி டீ கறியை பார்த்து ஆளுக்கு ஒரு டீ தண்ணி குடிச்சு போட்டு அவங்க துண்டு துணி எடுத்து தோல் மேல போட்டுக்கினு அவங்க வாக்கில் அவங்க போய்க்கலாம்பா.
ஆ ஓ அவங்க அவங்க ரூபாய் அஞ்சோட அத்து போயிடும்.
ஆ ஆ
டேய் கண்ணு, ஒரு ஆளை ஓடி வந்து ஒட்ட சொன்னே, நின்னுக்கிட்டு ஓட்டுறியா, படுத்துக்கிட்டு ஓட்டுறியா, ஓடிக்கிட்டு ஓட்டுறியா, உனு சௌரி எப்படியா அப்படி ஓட்டு.
ஆ ஆ ஆ ஆ அப்ப என்ன சாவடிச்சு போலாம் பிளான் பண்ணிட்டேன். சரிடா. ஏன்னா அண்ணா நின்ன எட்டாது, படுதா பத்தாது, அதனால எனக்கு பிடிவாத வாசனா, அதனால நான் உக்காந்துக்கிறேன்.
ஓய் ஆமா ஆமா. ஆ டே கண்ணு, ஆம்பளையா பிறந்தா ஆம்பளையா பிறந்துட்டா எப்பயுமே உக்காந்தா தான் வாட்டம்.
ஆ ஆ பிறந்துட்டா. ஆமாண்ணா ஆமாண்ணா.
டே கண்ணு, உனு சௌரி எப்படியா அப்படி ஓட்டு.
ஆ ஆ சரிண்ணா.
நான் என்னப்பா பண்றேன்? டேய் டேய் மாமியா வீட்டுக்கு வந்துக்கிறியா?
ஏண்டா ஏண்டா
இல்ல தலைவாழையிலையும் மொதவாழை பழமே போட்டுக்கிறாங்க.
இங்க போடுங்கண்ணா.
ஏடா டேய், கூத்து விட்டு கூத்து பாக்குறாங்க.
டேய் ஆ
கூத்து பாக்குற ஜனங்க பின்னாடி சூத்த திருப்பி உட்காந்துக்கிட்டா அவங்க கூத்து பார்ப்பாங்களா இல்லை உங்க சூத்த பார்ப்பாங்களா? ஏடா
கட்டிக்கிறேன்.
உக்காருவேடா.
டேய் நீ என்னடா உட்கார சொன்ன?
நான் இப்படி தானே உட்கார சொன்னேன்.
டேய்
டேய் இங்க பார், இப்படி சூத்தா திருப்பி இப்படி முகத்தை திருப்பி உட்காரு.
ஓ இப்படி திரும்பி உட்கார்ந்த.
ஆமா
ஆ சரிடா.
எல்றா எல்றா, என்னத்துக்குடா உட்கார்றா?
ஏன்டா? டேய் நீ என்னடா உட்கார சொன்ன? ஏன்டா எப்படி உட்கார தெளிவா சொல்றான்? ஆ ஓ நீ உட்கார மாதிரி.
டேய் நான் உட்கார்ற மாதிரி உட்கார்றேன். இங்க பார், இங்க பார், அப்படியே இப்படி அசாத உட்காரணும்.
ஆ ஓ அசாது. சரிடா.
வாட்டை கரெக்டா ஒட்டணும்.
ஆ உக்காந்துட்டா.
என்ன பிஏ பேல்ற?
ஏய் உட்கார தானே சொன்னேன்.
டேய் வாட்டை நல்லா உட்காந்துக்கிட்ட.
ஆ உட்காந்துக்கிட்டேன்.
டேய் தம்பி, கையை ரெண்டு வாய்க்கிட்ட ஒட்டு.
ஆ தலை ஓட்டிக்கிறா.
என் வாய்க்கிட்ட ஒட்டிக்கிட்டா யாரா கூத்து பேசுறது?
டேய் நீ தான் ஓட்ட சொன்ன வாய்க்கிட்ட.
உனு வாய்க்கிட்ட கைய ஒட்டு.
ஆ ஏன் வாய்க்கிட்ட அப்படி தெளிவா சொல்ற மண்டை புண்டா.
ஆ ஒட்டு. ஆமா என்னக்கா வந்ததுல இருந்து மொள மொள மொளன்னு.
ஏய் மோன மோனன்றா. டேய் ஆ
ஏய் சைலண்ட். டேய் கண்ணே, கண்ணே நல்லா ஒண்ணு ரெண்டு கண்ணு இறுக்கி மூடு.
ஆ ரெண்டு கண்ணு இறுக்கி மூடிக்கிட்டா?
ஆ
ஆ மூடிக்கிட்டேன்டா. ஆமா ஏன்டா?
ஓ ஓ, இந்த எங்கண்ண எங்காசை கொடுத்து எனக்கு பணத்தை கொடுத்து எங்கண்ண இறுக்கி மூடு சொல்றேன், என்னடா காரணன்ற?
ஏன் காசை கொடுத்து ஆ ஆமா.
டேய் அண்ணா, 5வது மைல் சைடு, ஆமா 4வது மைல் 5வது மைல்ல கல்லு மரம் இறக்குவாங்க நிறையா.
ஆ 5வது மைல் சைடு. ஆ ஆஹா.
இப்ப போலீஸ் கடுபிடி, ஏகப்பட்ட கடுபிடி.
ஆ ஆ ஆ
அதனால இது கட்ட மரத்து பால், கண்ணுல பட்டா கண்ணை மிஞ்சிரும், கண்ணு இறுக்கி முடிக்கா.
ஓ கண்ணை விஞ்சிரா. ஓ கண்ணு ரெண்டு இறுக்கி முடிக்கிட்டா?
ஆ ஓய் அண்ணா, நீ உனக்கு யாரு வேணுமா கூப்பிட்டுக்க.
ஏன்னா அண்ணா எனக்கு ஜாமீனுக்கு ஒரு ஆள் வேணா. ஆ ஆ சரிண்ணா.
யாரு சாவரானா?
சொன்னா ஆ ஆ ஆ ஆ செய்யணும் நல்லது.
ஏன்னா டேய் அவரு உங்க அண்ணா தானே, அவரு கூட தான் நம்ம சுத்துற. அவர் என்ன என்ன பண்ணாரு தெரியல. அவர் சொல்ற மாதிரி செய்யட்டுமா வேண்டாவா? செஞ்ச நல்லது.
நல்லா
செஞ்ச என்ன கிடைக்கும்?
தெளிவு தண்ணியில் போகவே ஏறணும்.
சம்பளம் கிடைக்கும். போது ஏறுமா?
ஆ ஆ 2 வாரம் குறையாம இருக்கும்.
நல்லா ஏறும். எத்தனை நாள் குறையாம இருக்கும்? 2 வாரம்.
ஆ ஆ ஆ
ஏற்கனவே குடிச்சிருக்க சர்வீஸ். சரிடா. உன்னை நம்பி உட்காரலாம்ல?
ஆ உக்காரலண்ணா.
உன்னை நம்பி உட்காரனா?
டேய் அண்ணா, நீ உக்காரு, நான் ஓத்துறேன்.
ஆ ஆ ஆ ஆ நான் குடிக்கிறேண்ணா.
நீ குடிக்கிறதுக்கு ரெடியா? நான் ஓத்துறதுக்கு ரெடி.
ஏன்னா அண்ணா என் தம்பி கொஞ்ச நேரம் கொஞ்சம் சேர்த்தே ஊத்துங்க, நான் பாத்துக்கலாம்.
உனக்கா?
ஆமா.
நான் இத்தனை நாளே கஷ்டப்பட்டதே இன்னைக்கு தான் சிக்கிக்குது.
ஆ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊத்துனா பாத்துக்கலாம்.
இன்னைக்கு தான் ஓத்துறேன்.
ஊத்துவா ஊத்துவா.
ஏ ஊத்துறாங்க உக்கார வழியா.
அழுத்து அழுத்து அழுத்து, விடாத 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 விடாத, இன்னொன்னு இன்னொன்னு.
அண்ணா ஓய் ஆ ஆ
ஏடா டேய், இன்னும் அப்படிதான் உக்காந்தா அவன் என்ன பண்ணா தெரியுமா? கடவாய்க்கு ரெண்டு கல்ல கொடுத்து
நடுவாய்க்கு ரெண்டு புள்ளிலா கொடுத்தான்.
ஏடா டேய், என்ன வயசா என்னடா பேசி பேசுற? டேய் வாடாங்க. நான் சொல்றாங்க.
டேய் டேய் அடிக்காதடா டேய் டேய். நாளைக்கு படுக்க வச்சுக்க டேஜுக்கு பின்னாடி ஒரு பையனை போடுவேன். டேய் தம்பி, ஒட்டுனா எங்க தெரியுமா போகணும்?
எங்க போனா?
செம்பம்பாளையம் கூத்தம்பாளையம் போய்ப்பாரு.
போய் பார்த்தா
மதுரகாளி மரத்துல பொருந்த நாடார் எஜமான்ற அதிகம். அவங்க சொரகுடிக்க பின்னாடி கட்டி உன்னை கொண்டு போய் மரத்தை பக்கம் நிக்க வச்சு தூக்கணுன்னு போடுவான் காலை.
நிக்க வச்சு யாரு மேல?
பனை மரத்து மேல, அங்க பனை மரத்து மேல காலை போட்டு உந்தி உந்தி மேல ஏறி எட்டனது ரெண்டு கைக்கு ரெண்ட பிடிப்பான் உங்க அக்கா முளைய.
எத?
டேய் பட்டிய ஒரு கையில பாலைய ஒரு கையில பிடிச்சி ஒரு கொட்டு கொட்டி ஒரு தட்டு தட்டி நைஸா உருவி விட்டு எடுத்து சொருவா மாதிரி ஒரு சொருவு மோய புண்டைக்குள்ள.
டேய் தட்டு தட்டி எதுக்குள்ள? என்ன டேய்?
டேய் அங்க ஊத்துனது தெருவு தண்ணி, இங்க ஊத்துனது என் கிழுவ தண்ணி. டேய் கண்ணு, என்னை இவ்வளவு விவரமா கேட்கிற, நான் யாரு தெரியுமா?
யாரு?
நான் தான் விடிய விடிய ரசிகர்களை சிரிக்க வைக்கக்கூடிய நகைச்சுவை கோமாளி.
கோமாளி.
ஆமா. டேய் கண்ணு, என்னை இவ்வளவு விவரமா கேட்ட, நீலாம் யாரு?
நாங்களா நாடகக்காரப்பா.
ஆமாங்க, ஆனா எந்தெந்த ரூட்ல ஓடுது, எவ்வளவு எவ்வளவு வாடகை?
என்னது?
நீங்க தான் வாடகைக்காரன்னீங்களே.
ஏய், தினந்தோறும் கவலையை போக்கும் கலை கூத்தாடிடா.
ஓய், ஆ, உங்களுக்கு வயசு பிள்ளை சிக்காதா?
ஏண்டா?
கிழவிய கூட விட மாட்டீங்களா?
டேய்
ஓய்
உங்களுக்கு வந்து அவங்க
அக்கா அக்கா இங்க பாருங்க, நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா நல்லபடியா நடத்தி கொடுப்புங்க. இல்ல நீங்க எதனா சவுண்ட் போட்டீங்கன்னா எனக்கு ஏனே தானே பண்ணி விட்டு போயிருவோம். சவுண்ட் இல்லாம இருங்க.
டேய் அண்ணா.
ஏய் ஆய் ஆய்
ஆமாங்க, நீங்க என்ன வேலைக்காரு?
நாங்க ஏண்டா டேய் முன்னாடி போறடா பாருடா.
போறத படிச்சு விடு. ஓய் ஓ, ஸ்ரீ அங்காளம்மன் துணை Ilantamil Nadaga Saba மன்னாதன் அண்ணா அவர்களும் இதோ நாகமாணிக்க அண்ணா அவர்களும் இருவரும் இணைந்து நடத்தக்கூடிய நாடக சபா.
ஆய் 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 ஆமா.
கண்ணே, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆய் ஏய்
இந்த கரியமிட்டிக்கு வந்த காரணம் என்ன?
ஏன்னா நீ தான் வாதிர அனுப்பிச்சுடுறேன்.
ஓய் ஏடா, யாருன்னா கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு வருவான், ஒரு 300 ரூபா பகைய மனசுல வச்சுக்கிட்டு என்ன அடி அடிக்கிற?
ஏண்டா ஆ 600 ரூபாடா. ஆ டேய்ரா, இந்த வாதியர் என்ன தெரியுமா சொன்னாரு?
யாரா உன்னை அனுப்பிவிட்டது? ஆ
போனதை வெடிய வெடிய கோமாளி மட்டும் அடிச்சு சாவடிச்சு இப்பயே வந்துரு, காலையில 2000 ரூபாய் சம்பளத்தை வீட்டுக்கு கிளம்புடான்ட்டாரு.
ஆ ஓ, போய் கோமாளி அடிச்சு விட்டு வந்து படுத்துக்கா.
நல்லா நிம்மதியா தூங்குன்ட்டாரு. அதுவும் ஆமா.
இப்ப மணி 1 மணி, 11 மணியிலிருந்து விடியற வரல தூங்கு.
ஆ ஆ ஆ டேய் சரி போய் தூங்குன்றாரா.
விடிஞ்சதோ சம்பளத்துக்கு எழுத ஊம்பு.
டேய் ஏண்டா
ஏ இங்க வா, இங்க வா, வாங்க கோமட்ட. யாரு இவரா? இவரு ஓம் சக்தி பூசாரியா? ஆமாப்பா, வேண்டாம் சாமி. ஐயா போக, நல்லா கூத்து முடி கூத்து.
போனால் போகட்டும்.
எங்க ஆயா மாப்பிள. ஓஹோ என்று வைத்துள்ள நாடகம்.
இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் மகாபாரதத்தில் வனபருவத்தில், அதாவது மூன்றாவது வனம் சைந்த வனத்துல, அதாவது சைந்தவன் கர்வபங்கம்
ஆமா. ஓ, சைந்தவன் கர்வபங்கம்
என்னும் நாடகத்தை ஏற்றில் உள்ளதை நாட்டில் உள்ளதை செய்ய போகிறோம்.
ஆமா.
இந்த நாடகத்தில் ஏதேனும் குற்றம் குறை இருப்பினும் உங்கள் பிள்ளைகள் போல் பாவித்து எங்களை மன்னிக்கும்படி சிறந்தாண்டி வணங்குகின்றேன்.
இருப்பினும் பாவித்து ஐயா, இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார் அல்லவா?
ஆமா,
இந்த நாடகம் யாருக்காக?
திரௌபதி அம்மன் சொன்ன
ஓ, திரௌபதி அம்மாளுக்காக. ஆகட்டும் ஐயா, இந்த சைந்தவன் கர்வபங்க நாடகத்தில் முதல் முதல் சபைக்கு வருவோர் யார்? ஓய்
டெல்லி என்னும் அஸ்தினாபுரத்தை ஜனத்தோடு பரிபாலனம் செய்து வருகின்ற துரியோதன மாமன்னன் சபைக்கு வருவார்.
ஆ ஆமா, இப்ப அவர் எங்க இருக்காரு?
உள்ள இருக்கிறாரா?
ரேப் கேஸா, குவார்டர் கேஸா, கெஞ்சா கேஸா?
ஐயோ, எங்களை பார்த்தா ஏன் பேச உள்ள போட முடியாது.
பாப்பா
பயந்து போடா.
ஆகட்டும், வர சொல்லி விடுங்க.
டேய், என்கிட்ட பேசுற மாதிரி அந்த ஆளுகிட்ட பேசாத, உடனே கையை வச்சிருவா அப்படி.
ஓய், ஆ நான் புண்டிலையா
அது கை வைக்குவாங்க.
நாத்தடிக்காது.
ஏடா
தெரியாத அப்படித்தான் நீங்க 3 நாளைக்கு முன்ன வச்சுட்டு சாப்பிட முடியல.
நீயா ஏடா அங்க போய் கை வச்சா?
ஆமாங்க, நீங்க வச்சீங்களா?
எடா அது மட்டுமல்ல, இப்ப ஏறிக்கிட்டாரு புறவை, ரதம் ஏறிக்கிட்டாரா?
ஓய், என்ன சொருகிறதுமா?
தாயேறி சொற்களாது ஏறிக்கிட்டு எப்படா அவர் ஏறக்கூடிய புறவை
ஏறக்கூடிய புறவை
புறவை ஏறிக்கிட்டு ரெடியா வந்துட்டு இருக்கிறாரு.
என்ன 108லயா
ரதம் வருவாங்க தாயே.
இன்னைக்கு அடிச்சு கொள்றீங்க?
டேய் இப்ப வந்துட்டாரு, வந்த உடனே கையை வச்சிருவோம்.
ஓய்,
அப்படி
வச்சிருவாரா? அடாடா, சரி, நான் புழுல
வரப்ப எடுத்துக்கிட்டு தான் வருவான். தாயடி அதான் எடுத்துடலாம்.
பேரும் புகழும்.
சாட்டேடா
ஓ, சாட்டி கையில பிடிச்சிக்குவாரு.
ஒழுங்கா பேசு, இந்த கொண்டு போடுவேன்.
ஆ சரி, நீங்க போங்க, அவரை அனுப்பிவிடுங்க.
அப்படி இருந்தாலும்.